அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தை அமாவாசை. தை அமாவாசை அன்னைக்கு தை அமாவாசையுடைய வரலாறு, மேலும் எங்கள் வீட்டில் நாங்கள் தை அமாவாசைக்கு செய்கிற வழிபாடுகள், முன்னோர்களுடைய வழிபாடு, பித்ருக்களுடைய வழிபாடு, மேலும் தர்ப்பணம், இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் காலையில் நாலு மணிக்கெலாம் நான் எழுந்துட்டேன். நாலு மணிக்கு எழுந்து வாசலில் தண்ணி தெளித்து பெருக்கிட்டு, அதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு சுத்தமாக வீடெல்லாம் கழுவிட்டு இந்த வேலையெல்லாம் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த தை அமாவாசை அப்படின்றது நிறைய சிறப்புகள் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு வரலாறு கதையும் இருக்குது. அதாவது அபிராமி பட்டர் அப்படின்றவர், அவருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியர் ஐயர் அப்படின்றது அவருடைய பேர். இவர் வந்து ஒரு பராசக்தியை வழிபட்ட ஒரு அந்தணர். பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி, பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய முற்பகுதியில் வாழ்ந்தவர். சோழவள நாட்டில் காவிரி கரையில் உள்ள சிவாலயங்களில் ஒன்றுதான் திருக்கடையூர் அபிராமவள்ளி அமிர்த கடேஸ்வரர் ஆலயம். இந்த சோழ நாட்டு பகுதியான திருக்கடையூரில் வாழ்ந்து வந்தவர் தான் இந்த அபிராமி பட்டர். இசைத்துறையிலும் பாடல்கள் புனைவதிலும் இவர் மிகுந்த திறமை பெற்றவர். ஒளி வடிவில் அம்பிகையை தரிசித்து பேரின்பமும் இவர் கண்டார். இப்போ இந்த பௌர்ணமி திதி, அதாவது அமாவாசை தினத்தில் எப்படி அவர் பௌர்ணமியை தரிசனம் பண்ணார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வீடு வாசல் இதெல்லாமே நல்லா கழுவிட்டு, அதுக்கு பிறகு நான் முதல்ல இது தை அமாவாசை அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கொஞ்சம் பொங்கல் பொங்குவோம். எப்போவுமே தை அமாவாசைக்கு நாங்கள் பொங்கல் பொங்குவோம் பச்சரிசியில். அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கை அளவு, ரெண்டு பிடி அளவு தான், கைப்பிடி அளவு பச்சரிசி போட்டு அதில் ஏற்கனவே ஏதாவது இந்த மாதிரி மணல், நெல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு டைம் நல்லா அதை கழுவிட்டு, அதுக்கு பிறகு நான் மஞ்சள் குங்குமம் இந்த பாத்திரத்துக்கெலாம் வச்சு நான் முதல்ல பொங்கல் பொங்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது நல்லாவே நான் கழுவிட்டேன். கழுவி நம்ம ஒரு பத்து நிமிஷம் கூட நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊற வச்சிட்டோன்னா அது நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து சாதம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் பச்சரிசி தான் எடுத்து நான் பொங்க போகிறேன். இப்போ நான் பச்சரிசி நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அது கூடவே நான் கொஞ்சம் அந்த பாத்திரத்தில் நம்ம கோயிலெல்லாம் நம்ம பானைகளில் பொங்கல் வைக்கும்போது முதல்ல பானைகளில் நம்ம போட்டு வைப்போம் இல்லையா மஞ்சள் குங்குமம், அதே மாதிரி தான் நான் பொங்கல் பொங்கும்போது இது கூட ஒரு ரெண்டு கல் உப்பு போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த பாத்திரம் முழுக்கவே நான் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு ரெடி பண்ணி நான் முதல் வேலையாக வந்து பொங்கல் பொங்க ஏற்பாடு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரியே நான் கேஸ் அடுப்பு எல்லாமே நல்லா கழுவிட்டேன். அடுப்பு மேடை எல்லாமே சுத்தமாக கழுவிட்டு நான் முதல்ல தை அமாவாசைக்கு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம அபிராமி பட்டரோட கதையை தொடர்ந்து பார்க்கலாம். அந்த காலத்தில் தஞ்சையை தலைநகரமாக கொண்டு மகாராஷ்டிரா வம்சத்தை சேர்ந்த முதலாம் சரபோஜி மன்னர் அப்படின்றவர் அவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு வரைக்கும் அவர் வாழ்ந்த காலம். அதாவது பதினேழாம் நூற்றாண்டுலேருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் அழகாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கேஸ் அடுப்பெலாம் கழுவியாச்சு சுத்தமாக. இப்போ நம்ம முதல் முதல்ல பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. அதுக்கு பிறகு நான் சாதம் வடிக்கணும். ஸோ நான் அரிசியை நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். துவரம் பருப்பு சாம்பாருக்கு, அதே மாதிரி உளுத்தம் பருப்பு எனக்கு வடை சுடுறதுக்காக நான் எடுத்து வச்சுட்டேன். அரிசியும் அதே மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிக்கோங்க. நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிங்கன்னா நிச்சயமாக சாதம் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் உங்களுக்கு எளிதில் ஜீரணம் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த அரிசியை வந்து நான் எப்படியும் ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவிப்பேன். ஸோ அதை நான் இப்போ தான் கழுவிட்டுருக்கேன். நம்ம சரபோஜி மன்னருடைய விட்டதுலேருந்து தொடர்ந்து பார்க்கலாம். இவங்களுடைய காலம் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு வரைக்கும். தெய்வ பக்தி, மதப்பற்றும் இது எல்லாமே இவருக்கு அதிகமாக இருக்கும். அப்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கோயிலில் சாமி கும்பிட்றதுக்காக வரார். அப்போ அபிராமி பட்டரை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இவர் வந்து அம்பிகையை ஆதிபராசக்தியை ஒளி வடிவில் எப்போதுமே தியானத்திலேயே இருந்து அவர் எப்போவுமே அதே மாதிரியே ஒரு பித்து பிடிச்ச மாதிரியே இருப்பார். அவரை பார்க்கும்போது எல்லாருக்குமே இவர் ஒரு பைத்தியம் போல் நினச்சிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு அம்மன் மேலே ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு பக்தி அவருக்கு பொங்கிருச்சு. பொங்கும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லிக்கலாம். ஏன்னா எங்கள் பொங்கல் பொங்கும்போது நம்ம விநாயகர் பெருமானையும், அடுத்து நம்மளுடைய குல தெய்வங்கள் திருப்போரூர் முருகனையும், நம்மளுடைய ரேணுகா பரமேஸ்வரி அம்மனையும், எல்லா தெய்வங்களையும், மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவியர்கள், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் மற்றும் எல்லா தெய்வங்களையும் நம்ம காவல் தெய்வங்களையும் நம்ம நினச்சிக்கணும். ஸோ பொங்கலும் நல்லா பொங்கி வருது. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு உண்மையிலே இந்த தை அமாவாசையில் இந்த பொங்கல் பொங்கி வர்றது அவ்வளோ ஒரு பெரிய மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அந்த பொங்கல் பொங்கிடுச்சு. நான் பொங்கல் பொங்கின உடனே சாதம் நல்லா வெந்துருச்சு, வேகிற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, அதை அப்படியே வச்சுட்டு, உங்களுக்கு நல்லா தெரியும் இருட்டு, நான் நாலு மணிக்கு எழுந்தேன், அஞ்சு மணிக்கெலாம் அடுப்பு பற்ற வச்சு சாப்பாடு செய்ய ஆரம்பித்தாச்சு. ஸோ லைட்டோட வெளிச்சம் மட்டும் தான் இருந்துச்சு. வெளியில் பயங்கரமாக குளிர், பயங்கரமாக குளிர் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நல்லா நான் இந்த பால் வந்து டீ போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா காலைல எழுந்து வீடெல்லாம் துடைக்கணும், கேஸ் அடுப்பெலாம் கழுவி சுத்தம் பண்ணணும், அப்புறம் இதர வேலைகள்லாம் வாசல் பெருக்கணும், கழுவணுன்றதுனால நிறைய வேலை இருந்துச்சு. நிறைய வேலை இருந்ததுனால சரி நம்ம டீ வச்சிடலாம் அப்படின்னு பால் காசுறதுக்காக ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். ஸோ பால் ரெடி பண்ணிகிட்ருந்தேன் டீக்காக. நம்ம அபிராமி பட்டரோட கதையை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதலாம் அவர் வந்து சரபோஜி மன்னர் வர வரார் இல்லையா?
அவர் வரும்பொழுது அபிராமி பட்டரை பார்க்குறாரு. இவர் என்ன சித்தர் மாதிரி இருக்கார், பித்து பிடிச்ச மாதிரி இருக்கார், எப்போ பாரு அம்மன் ஆதிபராசக்தியை நினச்சிட்டே இருக்கார், இவர் என்ன பைத்தியமாக இருக்குமோன்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாம் பார்க்குறாங்க. மன்னர் வர்றாங்கன்னா எல்லாருமே எழுந்து ஆசீர்வா எல்லாருமே வந்து பயப்படுவாங்க இல்லையா? மன்னர் வந்து இறைவனோட ஆசீர்வாதத்தை பெறறதுக்காக கோயிலுக்கு வராரு. அப்படி கோயிலுக்கு வரும்பொழுது ம எல்லாருமே வந்து பார்ப்பாங்க இல்லையா, மன்னர் வந்திருக்காருன்னா மரியாதை கொடுப்பாங்க இல்லையா? ஆனால் அபிராமி பட்டர் மட்டும் மரியாதை கொடுக்கல. மரியாதை கொடுக்கலன்னா அவர் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார். ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறதுனால அவரால் மன்னர் வர்றதை கவனிக்க முடியல அப்படின்றது தான் உண்மை. இப்போ நான் வந்து பாயாசம் பண்ண போகிறேன். பாயாசம் பண்ணுறதுக்காக நான் ஏலக்காய் கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நுணுக்கி நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். கை வைக்காத பண்ணோன்னா நிச்சயமாக அது நிச்சயமாக அது கரெக்டாக இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் நான் கை வச்சிக்கல. நான் சின்ன உரல் மாதிரி வச்சுருக்கேன். அந்த உரலில் வந்து ஏலக்காயும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா நான் நல்லா நான் நல்லா நான் வந்து அதை நல்லா பொடி பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கு பிறகு வந்து நான் என்ன பண்ணேன்னா, கொஞ்சோண்டு நான் ஜவ்வரிசியை நல்லா நான் கழுவிக்கிட்டேன். ஜவ்வரிசியை கழுவிட்டு பாயாசத்தை நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு ஜவ்வரிசியை அதுக்கு பிறகு நான் அது கூடயே ஒரு ரெண்டு கல் உப்பை போட்டு நான் ரெடி பண்ணி தட்டி வச்சுருந்த ஏலக்காவையும் போட்டு நான் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். வேணும்னா நான் ஏலக்காயிலேயே கொஞ்சம் உப்பு போட்டு தான் நுணுக்கியிருக்கேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் ஏலக்காய் கூட நுணுக்கும் போது போடுற உப்பு கூட போதும். ஏன்னா எப்போவுமே இனிப்பு நம்ம எந்த பொருள் சேர்த்தாலும் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு செஞ்சுக்கிறது நல்லாயிருக்கும். ஏலக்காய் நல்லா செம்ம வாசனை வந்துச்சு, கம கமன்னு வாசனையாக இருந்துச்சு. செய்யும்போது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, வாசனையாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் நான் பக்கத்தில் வந்து காய்கறியெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து கட் பண்ணி கொடுத்துருந்தாரு. ஏன்னா எனக்கு அடுப்பாண்டையே வேலை சரியாக இருந்துச்சு. அதனால் காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமே இந்த ஜவ்வரிசியை போட்டோடனே கலரி விட்டுகிட்டே இருக்கணும். இல்லாட்டி கண்டிப்பாக அது அடி பிடிச்சிடும். இல்லைன்னா நம்மளுக்கு சரியாக வேகாமல் தான் இருக்க மாதிரி இருக்கும். கனமான பாத்திரத்தில் வச்சு நம்ம பாயாசம் காய்ச்சணும். இல்லைன்னா நம்ம கலரும் போது பாத்திரத்தை பிடிச்சிட்டே இருக்கணுன்ற மாதிரி இருக்கும். என்கிட்ட ஒரு குட்டி குக்கர் இருந்துச்சு. ஸோ அந்த குட்டி குக்கரில் நான் நல்லா இந்த பா ஜவ்வரிசி வெந்த பிறகு நான் என்ன பண்ணேன்னா, ஜவ்வரிசி வ வெந்த பிறகு நான் நல்லா இந்த பாயாசத்துக்கு தேவையான சேமியாவையும் போட்டுட்டேன். வறுத்த சேமியாவாக இருந்தால் நீங்கள் அப்படியே போட்டுடலாம். நான் எப்போவுமே வறுத்த சேமியா தான் வாங்கிட்டு வருவார். இந்த வாட்டி வறுக்காத சேமியா வாங்கிட்டு வந்தார். திட்டிகிட்டு இருந்தார், அப்படியே போட்டியேன்னு. நான் கவனிக்கல. வறுக்காத சேமியா இருந்தால் கொஞ்சம் நெய் விட்டோ இல்லை வெறுமனே கூட ரெண்டு வாரம் வறுத்துட்டா முடிஞ்சு போச்சு, நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நீங்கள் போட்டு இதை ஜவ்வரிசி, ஏலக்காய், கொஞ்சம் உப்பு, சேமியா இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து கலந்து விடுங்க. கலந்து விடலைன்னா கண்டிப்பாக அது அப்படியே கட்டியாகிடும். ஜவ்வரிசியும் சேமியாவும் இறுக பிடிச்சிட்டு கட்டியாகிடும். இப்போ நல்லா அது ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. ஸோ இப்போ நான் அதை இறக்கி வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு டைம் வந்து டைம் ஆகிட்டே இருக்குது, சீக்கிரமாக வேலை முடியணுன்றதுக்காக அப்படியே நான் எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா நான் ஏற்கனவே நான் ஒரு அரை வேக்காட்டில் தான் எடுத்து வச்சேன் பச்சரிசியை. அது கொஞ்சம் வெந்துருச்சு. பக்கத்துலேயே சாதமும் வச்சுருந்தேன், சாதமும் வெந்துருச்சு எனக்கு. ஸோ அதுக்கு பிறகு நான் என்ன பண்ணேன்னா, இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஜவ்வரிசியை நம்ம நல்லா கழுவிட்டு தான் வேக வைக்கணும். ஸோ ஜவ்வரிசியை முதல்ல நீங்கள் நல்லா கழுவி நல்லா ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறமா தண்ணி கொதிக்கும் போது நீங்கள் ஜவ்வரிசி கழுவுனதை நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் ஜவ்வரிசியை போட்டிங்கன்னா நிச்சயமாக அது சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும், நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இப்போ நீங்கள் நான் ஜவ்வரிசி எப்படி கழுவுன்றதை தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஜவ்வரிசியை வந்து கழுவிட்டு தான் செய்யணும். ஏன்னா அதில் நிறையா இந்த ஒயிட்டாக இருக்கிறதே நிறையா அதுக்கு வந்து கலரிஷ் கொடுக்குறாங்க, கலர் கொடுக்குறாங்க, அதனால தான் அப்படி இருக்குது. ஸோ அந்த பாயாசம் எனக்கு ரெடி பண்ணிட்டேன். அடுத்து நான் வந்து சாம்பாருக்கு ரெடி பண்ணிட்டேன். சாம்பாருக்கு வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உங்களுக்கு நல்லா தெரியும் நம்ம வீட்டில் முருங்கை மரம் இருக்குது. அதனால் முருங்கைக்காய் வந்து வீட்டிலையே காய்ச்சிருந்துச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார். எப்போவுமே சாம்பாருக்கு பருப்போடு சேர்ந்து மொத்தமாக வேக வைக்கக்கூடாது. தக்காளி, வெங்காயம், கடுகு போட்டு தாளிச்சிட்டு நல்லா வதக்கிட்டு, காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு, உப்பு, மிளகாத்தூள், தண்ணி ஊற்றி அதை தனியாக வேக வைங்க. பருப்பில் தண்ணி இருந்துச்சுன்னா பருப்பு தண்ணியை விட்டுட்டு நீங்கள் வேக வைங்க. பருப்பில் தண்ணி இல்லைன்னா, இப்போ நான் பருப்பு தண்ணி திட்டமாக வச்சுருக்கேன், அதனால் வந்து நான் அந்த பருப்போடு சேர்ந்து தண்ணியும் அப்படி கலந்து விட்டுட்டு புளி தண்ணியை நான் ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. சாம்பார் நல்லா காயெலாம் வெந்த உடனே பருப்பு தண்ணி, புளி, அப்புறம் நம்ம வேக வச்ச காய்கறிங்க, கடைசியாக வந்து நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு இறக்கிட்டோன்னா அந்த சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து எப்போவுமே அமாவாசைக்கு நம்ம வாழைக்காய் செய்வோம். வாழைக்காய் செய்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த வாழைக்கான்றது எல்லா வீட்லேயும் அமாவாசைக்கு நம்ம தொடர்ந்து செய்வோம். நான் இஞ்சி பூண்டு போடல, அமாவாசை சொல்கிறதுனால நான் போடல. வெறும் கடுகு போட்டு தாளிச்சிட்டு தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கிட்டு வாழைக்காய் இருந்துச்சு, அதை பொடியாக அரிஞ்சிருந்தாங்க. அன்றைக்கி வாழைக்காயே கிடைக்கல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னாரு. ஒரு வாழைக்காய் தான் எனக்கு கிடச்சிது. சரி பரவாயில்ல, இலை வரைக்குமாவது வரட்டும்னு அஞ்சு இலை போட்டு படைக்கணும் இல்லையா, அதனால் அது வரைக்கும் போட்டு கொஞ்சமாக திட்டமாக மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணி போட்டு நல்லா அதை வேக வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்மளுக்கு அது ரெடி ஆகிடுச்சு. இறக்கும் போது கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நம்ம இறக்கிட்டோன்னா நம்மளுக்கு நம்ம சமையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. பக்கத்துலேயே பாருங்கள், சாம்பார்லாம் எடுத்து ஊற்றிட்டேன். நல்லா கொதி வந்துருச்சு, நல்லா வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் நான் சாம்பார் தண்ணியாக தான் வைப்பேன். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் கட்டியாக வைக்கணும்னா வச்சுக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்து நான் வந்து வடைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா இந்த உளுத்தம்பருப்பை நல்லா கழுவிட்டேன். நல்ல தண்ணியிலேயே நான் ஊற வச்சுட்டேன். நான் கிரைண்டரில் போட்டு அரைக்கலை, ஏன்னா நான் கொஞ்சமாக தான் நான் உளுத்தம்பருப்பு நான் ஊற வச்சுருந்தேன். அதனால் நான் மிக்சியிலேயே போட்டு அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கூட கொஞ்சம் பச்சரிசியை போட்டு ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா கடைசியாக கூட நம்ம போட்டு கலந்துக்கலாம். இதில் நான் கொஞ்சோண்டு இஞ்சி போட்டிருக்கேன் இந்த மாவில், கொஞ்சோண்டு மிளகு சீரகம், தேவையான அளவு கல்லுப்பு தான் நான் போட்டேன். ஏன்னா கல்லுப்பு தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும்னு இது வரைக்கும் போட்டுட்டு நான் மிக்சிலேயே நல்லா அரைச்சிட்டேன். எனக்கு மிக்சிலேயே நல்லா வந்துச்சு. அதனால் நான் கிரைண்டரில் போடல, மிக்சிலே போட்டு இது நல்லா அரைச்சிட்டேன். அதுக்குள்ளே எனக்கு இங்கே சாம்பாரும் நல்லா கட்டியாக நான் எதிர்பார்த்த கன்சிஸ்டன்ஸ்க்கு நல்லா அழகாக வந்துருச்சு. எங்கள் மாமியாருக்கு தனியாக நான் காரம் போடாத கொஞ்சம் சாம்பார் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு காரம் புளிப்பு உப்பெல்லாம் பத் ரொம்ப கம்மியாக போடணும். சாதம் ரெடி ஆகிடுச்சு. பொங்கல் சாதம், சாதம், வாழைக்காய் பொரியல், சாம்பார் இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நான் வடை மாவு நல்லா அரைச்சிட்டு தண்ணி விடாமல் அது கூட காஞ்ச மிளகா முழுசாக போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, அரைஞ்சி வச்சுருக்க வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா நான் கட்டியாக பிசைஞ்சு கொஞ்ச நேரம் நான் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து வடை நல்லா ஷேப்பாக வரணும், எண்ணெய் பிடிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் எடுத்து உளுத்தம்பருப்பை வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி பாருங்கள். நான் அப்படி தான் பண்ணேன். எனக்கு வடை உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அதுக்கு பிறகு நான் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு போட்ட உடனேயே உங்களுக்கு நல்லா பொரியணும். ஃபஸ்ட்டு நான் புளியார தான் விடுவேன். எல்லாருமே வந்து ஒரு பாத்திரத்தில் துணி போட்டு அதுக்கு மேலே பிளாஸ்டிக் கவரோ இல்லை வாழை வாழை இலையோ வச்சு கட்டி அதுக்கப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக விடுறாங்க. அதெல்லாம் எதுவுமே நம்ம பண்ண வேண்டாம். நான் நிறைய வீடியோ சமையல் டிப்ஸு பார்த்துன்னு வரேன். நீங்கள் அழகாக கையில் பிடிச்சாலே உங்களுக்கு வந்துடும். அழகாக ரவுண்ட் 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 ரவுண்டாக வந்துடும் வடை. உண்மையிலே அதுக்கு நீங்கள் கஷ்டமே பட வேணாம். இந்த பாருங்கள் எவ்வளோ ரவுண்டாக அழகாக வந்துருச்சு பாருங்கள். உண்மையிலே வந்து நான் வடை சுடுறது வந்து எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது கஷ்டமே கிடையாது, ஈஸி தான். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வரலன்னா திருப்பி சொல்லுங்கள், நான் இன்னொரு வாட்டி நான் வடை ரெசிபி உங்களுக்காக நிச்சயமாக நான் போடுறேன். ஸோ எனக்கு இதில் எண்ணெய் பிடிக்கல. எண்ணெய் வந்து சில பேர் வடை சுடும்போது எண்ணெய் பயங்கரமாக உள்ளே வந்துடும். எண்ணெய்லாம் நான் எதுவுமே பிடிக்கல. அதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டு நான் ஒரு பத்து வடை சுட்டேன். ஏன்னா ஒரு அஞ்சு வடை நாங்கள் இலையில நடு வீட்டில் வைக்கணும். ஒரு அஞ்சு வடை நான் இலையில பரிமா இலை படையல் போடுறோம் இல்லையா, அந்த இலையில வைக்கணும். ஏன்னா காலையில் அவர் வர கிளம்பணும், ரொம்ப லேட் ஆகிடுமோ என்னமோன்னு எனக்கு பயந்துனே இருந்தேன். ஒரு பத்து வடை ஒரு பத்து வடை மட்டும் செஞ்சுட்டேன். இங்கே வந்து நான் பாயாசத்துக்கு நான் இந்த பாலை நல்லா காய வச்சு ஆற வச்சுட்டேன். அதே மாதிரி பாயாசத்தில் நான் இறக்கும் போது தான் நான் சர்க்கரையை போடுவேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நெய் வந்து நல்லா உருகிருச்சு. உருகிட்ட உடனே கொஞ்சோண்டு திராட்சை போட்டு நல்லா முந்திரி போட்டு நல்லா வறுத்து பொன்னிறமாக வாசனை வரும்போது தீச்சிராத பார்த்து கிட்டேருந்து வதக்கி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். என் வடை நல்லா வெந்துருச்சு. பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே நல்லா அந்த பொரிஞ்சு வரும்போது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு வடை. ஸோ வடை ரெடி ஆகிடுச்சு, பாயாசமும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் தேவையான இந்த ரசத்துக்கு கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எப்போவுமே எல்லா சாப்பாடு செஞ்சாலும் நம்ம கொஞ்சம் ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் இந்த வடை, பாயாசம், சாம்பார் இதெல்லாம் சாப்பிடும்போது கண்டிப்பாக நம்ம ரசம் இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. எப்போவுமே ரசம் நான் வச்சுடுவேன். எந்த சாப்பாடு எவ்வளோ வேலை செஞ்சாலும் கொஞ்சம் ரசம் வச்சுடுவேன். ஒன்றும் இல்லை, அதில் கொஞ்சோண்டு புளியை ஊற வச்சுட்டு மஞ்சள் தூள் உப்பை போட்டு கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு சீரகம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா வேணும்னா போட்டு அரைச்சிக்கலாம். காரம் வேணும்னா, இல்லைன்னா தாளித்து போட்டு கடுகு போட்டு இந்த அரைச்சதை தூக்கி புளி தண்ணியில் ஊற்றி கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா ரசம் ரெடி ஆகிடும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான் சமையல். என்ன ஒன்று கொஞ்சம் நீங்கள் பழக்கப்பட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இதே மாதிரி நான் ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். எல்லாமே ரெடி பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து நான் வச்சிட்ருந்தேன். ஸோ எடுத்து வச்சுட்டு மற்றதெல்லாம் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ நம்ம அபிராமி பட்டரோட கதையை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அப்போ சரபோஜி மன்னர் வராரு. சரபோஜி மன்னர் வந்து கேட்குறாரு, இன்றைக்கி என்ன திதின்னு நம்மளுடைய அபிராமி பட்டரை பார்த்து கேட்குறாரு. அப்போ அபிராமி பட்டர் சொல்கிறாரு, ஆக்சுவலாக வந்து தை அமாவாசை அன்றைக்கி தான் இது எல்லாமே நடக்குது, ஆனால் அவர் வந்து பௌர்ணமி திதி அப்படின்றாரு. அப்போ பௌர்ணமி திதினா இன்றைக்கி அமாவாசை இல்லையா, அமாவாசை திதியில் போய் நீங்கள் பௌர்ணமி திதின்றீங்களே, நீ ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது சரபோஜ சரபோஜி மன்னர் வந்து மக்கள் எல்லாருமே பட்டரை தப்பாக நினைக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும் தை அமாவாசை அப்படின்னு, இவர் எதற்கு இப்படி சொல்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ தான் மணி ஆறரை மணிக்கு மேலே ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வருது. வெளியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜன்னல்லேருந்தே தெரியும். முன்னாடி நம்மளுடைய லைட்டோட வெளிச்சம் பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ வெளியில் வெளிச்சம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் குளிரும் கம்மியாயிடுச்சு. காலையில் எழுந்து குளிரில் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு. ஒரு ஆறரை மணிக்கு மேலே. நான் பூஜை சாமான் எப்போவுமே வந்து சில பேர் முன்னாடியே தேய்ச்சி வச்சிடுங்கன்றாங்க.
எனக்கு வந்து அன்னைக்கு தேய்ச்சா தான் திருப்தியாக இருக்குது. அன்னைக்கு தேய்ச்சி அதை வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி விளக்கேற்றுனா எனக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கு, எனக்கு திருப்தியாக இருக்குது. அதனால் எவ்வளோ வேலை இருந்தாலும் நான் வீட்டில் சாமி கும்பிட்றேன் அன்னைக்கு தான் நான் பூஜை சாமானே தேய்ப்பேன். அதுதான் என் வழக்கம், எனக்கு திருப்தியாகவும் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன், சரபோஜி மன்னர் அபிராமி பட்டரை கேட்குறாரு, இன்றைக்கி வந்து அமாவாசையாச்சே, நீ பௌர்ணமின்றியே, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது பட்டருக்கு, அபிராமி பட்டருக்கு ரொம்ப கோபம் வருது. இன்றைக்கி பௌர்ணமி தான் அடித்து சொல்கிறார். அப்புறமா ஒரு பெரிய ஒரு குழியை தோண்டி கோயிலில் விறகெல்லாம் போட்டு உரி பண்ணுற மாதிரி ஒரு நூறு கயிறை கட்டி அதுக்கு மேலே வந்து இவர் ஒரு ஒரு பாடலாக பாடுறார். அபிராமி அந்தாதி. அந்தம்னா கடைசி, ஆதினா அந்தம்னா அபிராமி அந்தாதியை வச்சு அவங்க பாட்டு பாடுறார். அந்தம் ஆதி, ஆதினா முதல், அந்தம்னா கடைசி. அந்த மாதிரி வந்து ஒரு அபிராமி அந்தாதியை அவங்க பாட ஆரம்பிக்கிறார். உதிக்கின்ற செங்கதிர் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அந்த மாதிரி ஆரம்பிக்கும்போது ஒரு ஒரு பாடலும் பாட்ட பிறகு ஒரு ஒரு கயிறாக கட்டி கட் பண்ணி விடுறார். அப்போது இப்போ என்ன பாடல் பாடுறாருன்னா ஒரு எழுபத்தி எட்டாவது பாடலை பாடுறார். அதாவது விழிக்கே அருள் உண்டு அபிராமி வள்ளிக்கே, வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கவ்வழி கிடக்க பழிக்கே, சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடன்ன கூட்டினியே அப்படின்னு பாடுறார். அப்படி பாடும்போது அந்த அமாவாசை இருட்டு அப்படின்றது மறைந்து அவங்களுக்கு பௌர்ணமி நிலவா அம்மன் தன்னுடைய காதில் அணிந்திருக்கிற தோடுகளை ஆயிரம் நிலவுகளுக்கு மேலே ஒரு அவ்வளோ ஒரு பிரகாசமான ஒரு ஒளியை கொடுக்குறாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிசயம், இன்றைக்கி தான் அமாவாசை ஆச்சே, இவ்வளோ பெரிய பௌர்ணமி நிலவு எப்படிப்பா வந்துச்சு? மன்னர்லேருந்து மக்கள்லேருந்து எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கு காரணம் யாருன்னா அபிராமி பட்டர். ஏன்னா அவர் சொல்லிடுறார் தெரியாத அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமின்றார். அதை அம்மன் நிரூபித்து அவங்களுக்கு பக்தனை காப்பாற்றுறதுக்காக சொல்லிடுறாங்க. அதனால் இந்த அபிராமி அந்தாதின்றது ஒரே இரவுல பாடி முடிக்கப்பட்டது. அந்தம் ஆதி, ஒரு பாட்டினுடைய இறுதி வந்து அடுத்த பாட்டோட முதலடியாக வர்றது, அது ஒரு சிறப்பாக இருக்கும். இது வந்து நூறு பாடல்கள் இருக்குது இந்த அந்தாதியில்.
நிச்சயமாக இந்த அபிராமி அந்தாதி நம்ம படிக்கும்பொழுது அம்மனுடைய அருள் நிச்சயமாக நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். எப்படி அபிராமி பட்டருக்கு உலகமே எதிர்த்த போதிலும் இறைவி அவங்களுக்கு துணையாக இருந்து அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றினாங்களோ, அதே மாதிரி இந்த உலகத்தார் உங்களை இழிவுபடுத்தினாலும் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக அம்மனுடைய அருளால் ஒரு பெரிய மாற்றத்தையும் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் வளங்களையும் நலன்களையும் கொண்டு வரும் அப்படின்றது தான். நல்லபடியாக நான் பாத்திரம் தேய்ச்சி முடிச்சிட்டேன். என்னையும் நிறைய பேர் சொல்கிறாங்க, முன்னாடி நாளே இந்த பூஜை சாமான் தேய்ச்சி வச்சுக்கோங்க, வாசல் காலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. அது என்னவோ என் மனசுக்கு அது சரிப்பட்டு வரல. அதனால் நான் அன்றைக்கி காலையில் பூஜை சாமான்லாம் தேய்ச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூவெலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பூ விலை அதிகமாக இருந்துச்சு. கடைக்கு மட்டும் நான் போகலை, ஏன்னா எல்லா வேலையும் அவர் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டாரு. அதனால் பூக்கள்லாம் வாங்கி பூ வச்சு எண்ணெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றிட்டேன். விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா நான் படையல் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா காலையில் நாங்கள் ஒரு ஏழரை மணிக்கெலாம் நாங்கள் சாப்பா சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டுட்டு மற்ற வேலைலாம் நாங்கள் ரெடி பண்ணிகிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தை அமாவாசைன்றது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். நமக்கு முன் நம்மோடு வாழ்ந்து இறை நம்மளோட வாழ்ந்து நம்மளோட காலம் சில காலங்களோ பல காலங்களோ வாழ்ந்து நம்ம கூடவே இருந்து இன்றைக்கி சொர்க்கத்தில் இருக்கிற நம்முடைய முன்னோர்கள் நிச்சயமாக அவங்களுடைய அருளும் ஆசைகளும் நிறைந்து காணக்கூடிய கிடைக்கக்கூடிய நன்மைகள் தரக்கூடிய, மேலும் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் அருளக்கூடிய, தடைகள் ஏதாவது இருந்தாலும் அதுவும் நம்மளை விட்டு போயிடும், சுபகாரியங்கள் நிச்சயமாக நடக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய விசேஷங்கள், அற்புதங்கள், அது மாதிரி அமாவாசையில் தர்ப்பணம் பண்ணுறது தை அமாவாசையில், அதே மாதிரி பல இதிகாசங்களும் புராணங்களும் தொடர்ந்து தை அமாவாசையோட பெருமைகளை வலியுறுத்திட்டே தான் வந்துட்டுருக்குறாங்க. அமாவாசைக்கு நம்ம அஞ்சு இலை போட்டு நம்ம படைக்கணும். ஸோ அந்த அஞ்சு இலையை தான் இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அஞ்சு இலை போட்டு நாங்கள் நாலு இலை வந்து நாலு இலை நாங்கள் நாங்கள் போட்டுப்போம். ஒரு இலை வந்து கடைசியாக நாங்கள் காக்காய்க்கு நாங்கள் தனியாக வச்சுடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் தை அமாவாசை நாங்கள் கும்பிடுவோம். ஸோ நீங்களும் எப்படி உங்கள் வீட்டில் செய்வீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நிச்சயமாக முன்னோர்களுடைய ஆசி, தெய்வங்களுடைய ஆசி, குலதெய்வத்தோட ஆசி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கணும்னா அமாவாசையை மறக்காத நம்ம வழிபாடு பண்ணணும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசைன்னுவாங்க. இந்த அமாவாசைகள்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு தை அமாவாசையை தான் நம்ம கும்பிட்றோம். நான் ஃபஸ்ட்டு வாழைக்காயை வச்சுடுவேன் எப்போவுமே. அதுக்கப்புறம் நான் சாதம் வச்சு சாம்பார் விட்டுட்டு அதுக்கு பிறகு நான் வாழைக்காய் பொரியல் வச்சேன். எப்போவுமே நம்ம வடை பாயாசம் இலையில கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பாயாசம் விட்டு ஒரு ஸ்பூனில் பாயாசம் எல்லா இலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் ஒரு ஒரு வடை எல்லா இலையிலையும் வச்சுட்டு ஒரு குட்டியாக தட்டில் அதுக்கு மேலே இலையில வச்சு ஒரு அஞ்சு அஞ்சு வடையை வச்சு ஒரு கிளாஸ் பாயாசத்தை நான் வச்சுடுவேன். ஸோ எனக்கு அந்த வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு அடுத்து நான் பார்த்தேன்னா இந்த படையல் வேலைலாம் முடிச்சிட்ட பிறகு எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள்லாம் கற்பூர தீபாராதனை காமிச்சிட்டோம். எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு காலையில் நாலு மணிக்கு எழுந்தோம். ஏழரை மணி எட்டு கூட ஆயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கு. நைட்டும் தூங்குறதுக்கு லேட் ஆகிடுச்சு. மற்ற வேலை கேஸ் அடுப்பு கழுவுறது, துடைக்கிறது, மற்ற இதர வேலைகள்லாம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து நிறைய வேலைகள் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ வேலை இருந்தாலும் இந்த தெய்வங்கள் வழிபாடு, வீட்டில் பூஜை பண்ணுறது, அது மாதிரி படையல் போடுறது என்றைக்குமே நாம் தவறாமல் செய்யணும். நிச்சயமாக அதனுடைய பலன் நமக்கு நிறைய கிடைக்கும். இன்றைக்கி நம்ம நினைப்போம், ஐயோ காலைல மூன்றரை மணிக்கு எழுந்துக்கிறோமா, நம்ம இவ்வளோ வேலை இருக்கே, நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இருந்தால் கூட நம்ம எழுந்து அதிகாலையில் எழுந்து நம்ம இந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்ணுறதுன்றது நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை நம்மளுக்கு அள்ளி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் எங்கள் வீட்டில் நான் சாமி கும்பிட்ற முறை. ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த தை அமாவாசை உண்மையிலே பல நம்பிக்கைகள், எனக்கும் நிறைய வேண்டுதல்கள் இருக்குது. என்னுடைய வேண்டுதல்கள், குழந்தையோட வேண்டுதல், எங்கள் வீட்டுக்காரர், குடும்பம், எல்லாருடைய வேண்டுதல், மாமியார், உறவுகள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிட்டோம். தொடர்ந்து நாங்கள் இந்த பூஜைகள் எல்லாமே தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்துட்டுருந்தோம். கடைசியாக நாங்கள் கற்பூர தீபாராதனை காமிச்சிட்டு எப்போவுமே அமாவாசைக்கு சுற்றி போடுவோம். சுற்றி போடுறதும் தொடர்ந்து நடைபெற்று தான் வந்துட்டுருக்கு. ஸோ நாங்கள் எலுமிச்சை பழம் வச்சு சுற்றி போட்டும் திருஷ்டியும் நாங்கள் கழிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிட்டோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்றதை எனக்கு நிச்சயமாக நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு நாங்கள் சாமி கும்பிட்றது. அபிராமி பட்டரோட தை அமாவாசை பற்றிய புராணத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி எங்கள் வீட்டில் நாங்கள் சாமி கும்பிட்டதையும் நான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து இந்த மாதிரி பல விசேஷங்கள், கோயில் நிகழ்ச்சிகள், தன்னம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகள், வீடியோஸ், நம்மளுடைய சமையல் வீடியோஸு, மேலும் மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் எல்லாமே நம்ம யூடியூப்பில் தொடர்ந்து நான் பதிவிட்டே வந்துட்டுருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுசாக பாருங்கள். நிச்சயமாக என்னோடய கண்டென்ட்டை நூறு சதவீதம் நான் உங்கள் எல்லாருக்குமே தெளிவானதாக, நல்லதாக, உங்களுக்கு பயன்படக்கூடியதாக நான் கொடுக்குறேன்ற முழு நம்பிக்கையும் சந்தோஷத்தோடு நாங்கள் கடைசியாக காக்காவுக்கு வந்து சாப்பாடு வச்சுருக்கோம். காக்காய்கள் நிறைய பறந்து வந்திருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இந்த தை அமாவாசை சிறப்பான அமாவாசை. நன்றி.